opaneerselvam த்தை கோயம்புத்தூரில் திருமணத்தில் சந்தித்த Annamalai. ஓ பன்னீர்செல்வத்திற்கு சால்வை அணிவித்த Annamalai, அதே சமயத்தில் Annamalai க்கு சால்வை அணிவித்த ஓபிஎஸ். மேலும் Annamalai யுடன் மிகவும் நட்புடன் இருக்கும் டிடிவி. எடப்பாடிக்கு செக் வைக்கிறதா பாஜக? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டார். நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்பட்டார். அதுக்கடுத்து BJP ADMK கூட்டணி உரியாது உறுதியானது நமக்கெல்லாம் விஷயம் தெரியும். நயினார் நாகேந்திரன் எடப்பாடியுடன் மிகவும் சுமூகமாக தான் இருக்கார். காரணம், அவர் ஏற்கனவே ஏடிஎம்கேலிருந்து வந்தவர், முன்னாள் அமைச்சர், பல நெளிவு சுழிவுகள் தெரிந்தவர். BJP ADMK கூட்டணி கொண்டு வரதுக்கு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் ADMK BJP கூட்டணியில் நிறைய அடிப்படை சிக்கல் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சீட் பிரச்சனை. ஏன்னா ADMK சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கினது இருபது சதவீத வாக்குகள், BJP பதினொன்று. அதாவது கிட்டத்தட்ட BJP ADMK நிற்கிறதுல தூ பாதி வாங்கணும் சீட்டு. எடப்பாடி எப்படி கொடுப்பாருன்னு நமக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படி கொடுத்தார் எடப்பாடி? அதிமுகலேயே வேட்பாளர் கிடைக்காத திருவண்ணாமலை, தளி போன்ற தொகுதிகளில், பொன்முடிக்கு எதிராக திருக்கோவிலூர், இந்த மாதிரி தொகுதிகள் தான் பார்த்து பார்த்து கொடுத்தாரு. எல் முருகனே நினைச்ச தொகுதி வேறு, கிடைச்ச தொகுதி வேறு. Annamalai க்கும் அப்படிதான். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எதிர்பார்த்தார், அவர் கிடைச்சது Annamalai யுடைய தொகுதி. அங்கே BJP எதிர்பார்க்குகள் இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தபோது என்ன நடந்தது? Annamalai ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேறு மாதிரி கொண்டு BJP பதினோரு சதவீத வாக்குகள் கொண்டு வந்தார். BJP ரெண்டாயிரத்தி பதினாலு அஞ்சரை பர்சன்ட் வாக்குகள் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில் BJP அஞ்சரை பர்சன்ட் வாக்குகள் பெற்றது. அப்போ பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக, பாமக தான். ஆனால் ரெண்டு எம்பி பெற்றார்கள். இப்போ பதினோரு சதவீத வாக்குகள் இடங்கள் இல்லை. ஆனால் பல இடங்கள் அதிமுக பத்து தொகுதிக்கு மேலே மூணாவது இடம் போச்சு. கன்னியாகுமரியில் நாலாவது இடம் டெபாசிட் போனதெல்லாம் நமக்கு தெரியும். அவ்வாறு இருக்க இப்போ எடப்பாடி எந்த அளவுக்கு சீட் கொடுப்பாரு? கிள்ளி தான் கொடுப்பாரு. இதே மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவார்? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இவர் BJP யை விட்டுட்டு விஜய் கூட கூட கை கோர்க்கலாம், காங்கிரஸ் கூட கூட கை கோர்க்கலாம். விளைவு BJP நயினார் மூலம் அதிமுக கூட்டணி இன்டாக்டாக வைத்தாலும் BJPக்குரிய சீட் கொடுக்கணுன்றதுக்காக இப்போ Annamalai களத்தில் அனுமதிச்சிருக்கு. அமித்ஷா பார்த்த பிறகு இப்போ Annamalai டிடிவி ஓபிஎஸ் தான் பார்க்குறாரு. இது மிக தெளிவான மூவ். ஏனென்றால் BJP இல்லாவிட்டால் பல தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறாது, மூன்றாம் இடம் தள்ளப்படும். அது போன்ற விஷயங்களுக்கு நயினார் மூலம் கூட்டணி வலுப்பெறுவதை வைத்தும் Annamalai வைத்து சீட் அதிகம் பெறுவதை வைத்தும் பல விஷயங்கள் BJP செய்கிறது. இதனால் BJP ஒரிஜினலாக அவங்களுக்கு தேவைக்குரிய ஐம்பது ப்ளஸ் சீட் கிடைத்தால் மிக்க மகிழ்ச்சி. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.